நைட்டு ஒம்பது மணிக்கு தாங்க சன்செட் ஆகும். ஸோ சூரியன் அஸ்தமனம் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு, காலையில் வந்து ஆஸ் யூஷுவல் சூரியன் வந்துடும். கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல? அப்படி தாங்க சம்மர் போகும். அதாவது வந்து டிசம்பர் டு மார்ச் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து டிசம்பர் மந்த் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்களேன், இன்றைக்கி வந்து சன்ரைஸ் வந்து காலையில் அஞ்சு ஐம்பத்தி மூணுக்கு. So almost six o'clock வந்து சன்ரைஸ் வந்துடும். ஆனால் சன் செட்டு பாருங்கள் எட்டு முப்பத்தி எட்டு, அதாவது எட்டு நாற்பது கிட்ட வந்து சன் செட்டு. அதே வந்து இப்போ டிசம்பர் முடிஞ்சு ஜனவரிலாம் ஆகும்போது ஒம்பது மணிக்கு கிட்ட, ஒம்பது மணிக்கு மேலே அப்படி போய் தான் சன் செட்டே ஆகும். அப்படி தான் இருக்கும் இங்கே வந்து சம்மரில். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது ஃப்ளைட்டில் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து லேண்ட் ஆனோம். பார்த்தா பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குது. எனக்கு அப்படியே பிரம பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. என்ன நைட்டு ஒம்பது மணிக்கு வந்திருக்கோம், ஆனால் இவ்வளோ வந்து சூரிய வெளிச்சம் இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மறண்டே போயிட்டேன். அதனால் ஸோ இது வந்து கட்டாயம் நம்ம ஃபாலோயர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர் வந்து இன் ஃப்யூச்சரில் Australia வரணும்னு இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் கட்டாயம் தெரியணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து இதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், பெசரட்டுங்க. பச்சை பயிரை வந்து நைட்டு ஊற வச்சு நம்ம செய்கிற இந்த ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வந்து பெசரட்டு. ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் சாப்பிட்ணுன்றதில் டின்னருக்கு சாப்பிட்லாம். அதுவும் டயபெட்டிஸ் இருக்கவங்க ஏர்லி டின்னராக ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மாதிரி பெசரட்டு தோசை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏன்னா இதில் வந்து நம்ம காப்ஸுன்றது ரொம்ப கம்மி. அதனால் வந்து நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டு கூட சாப்பிட்டீங்கன்னா, அதுவும் முட்டை போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லதுங்க. சரி, இந்த பெசரட்டு வந்து எப்படி எப்படி கிறிஸ்பியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்து பச்சை பயிரை வந்து ஊற வச்சுருவோம். ஸோ ஒவ்வொரு நைட்டு ஊற வச்சு காலையில் தான் அரைச்சி செய்வோம். அப்போ வந்து ஊற வைக்கும்போது ஒரு கை வந்து பச்சரிசி இல்லைன்னா வந்து பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி போட்டிங்க. பச்சரிசிக்கு பதிலாக பாஸ்மதி ரைஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அது போடும்போது இந்த மாதிரி இந்த பெசரட்டு வந்து இப்படி நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்து மொறு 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 மொறுன்னு வரும். ஸோ நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் அரைக்கும்போது தேவையான உப்பும் போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பச்சை பயிறு தோசை வந்து நல்லா மணமாகவும் நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து சட்னி வந்து நம்ம வந்து நல்லா வந்து கார சட்னி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெசரட்டு தோசை பற்றி ஒரு வீடியோ நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதாவது நாலு விதமான பெசரட்டுகள் வந்து நம்ம ஒரே மாவில் எப்படியெல்லாம் செய்யலாம், பசங்களுக்கும் சரி வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, நம்ம ரெண்டு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ இங்கே இங்கேயும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பொடி போ தூவி பொடி போட்ட பெசரட்டுன்னு ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். வெங்காயம் வந்து போட்டு நல்லா வெங்காயம் நல்லா சா சாம்பார் வெங்காயம் கிடச்சா சாம்பார் வெங்காயம் போடுங்க. இல்லைன்னா வந்து சாதாரண வெங்காயமே கூட நீங்கள் வந்து நல்லா வந்து பொடியாக அரிஞ்சிட்டு நல்லா தூவி கேரட்டு, சீவின கேரட்டு, கொத்தமல்லி அதெல்லாம் கூட போட்டு நல்லா பசங்களுக்கு ரொம்ப வெஜிடபிள் போட்டால் நல்லா ரிச்சாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து முட்டை முட்டையை வந்து நல்லா ஒரே ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டு நல்லா அடிச்சுட்டு தோசை வந்து நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா வந்து மேலே நீங்கள் வந்து முட்டையை கலவையை வந்து மேலே போட்டு அதே மாதிரி திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் முட்டை பெசரட்டு. ஸோ பொடி பெசரட்டு, வெங்காய பெசரட்டு, முட்டை பெச முட்டை போட்டது, அதுக்கப்புறம் ப்ளைனு. ஸோ இந்த மாதிரி நாலு விதமாக செஞ்சு கொடுங்க, நல்லா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். டீ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இது இண்டியன் டீ தாங்க. ஸோ டீ பற்றின ஒரு ரிவ்யூ, ஒரு லாங் ரிவ்யூ வீடியோ ஒன்று நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள், எந்த டீ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீ பவுடராக வந்து நான் வந்து கோல்ஸில் வாங்கினது, இண்டியன் ஷாப்பில் வாங்கினதுன்னு சொல்லி போட்டு பக்கம் காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டு கருவேப்பிலை செடிங்க. ஸோ இவர் வந்து நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இருக்கார். நீங்கள் வந்து இந்த கருவேப்பிலை செடியை எப்படி பராமரிக்கிறது, எப்படி வந்து கருவேப்பிலை வந்து நம்ம செடியிலேருந்து பறிக்கணும் அப்படின்றத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டைம் இருந்தால் அதுவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வேர்க்கடலை சட்னிக்கு வந்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், ஒரு கொ ஒரு ஈனுக்கு கருவேப்பிலை இது வரைக்கும் போட்டு தாளிச்சது. இந்த இந்த மாதிரி இப்போ நீங்கள் தாளிக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சட்னியே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். பாருங்களேன், பெசரட்டு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மொறு மொறுன்னு ஏதோ மசால் தோசை மாதிரி. ஸோ இதுக்கு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் கூட போட்டு ஊற வச்சது தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வெளியே கிளம்ப போகிறோம். Coles shopping, Indian grocery shopping ரெண்டுமே போக போகிறோம். ஸோ எனக்கு பிடிச்சது வந்து தாஜ் டீ தான். உங்களுக்கு என்ன டீ பிடிக்குன்றதை கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கும், மற்றபடி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்றதை கட்டாயம் சொல்லுங்கள். ஸோ ஏன்னா வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் சொந்த ஊர் வந்து திருக்கோவிலூர்னு சொன்னது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருந்தாங்க, மேடம் நீங்கள் விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோயிலூருங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு அதுவே ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் வந்து திடீர்னு வந்து அந்த ஹெயில் ஸ்டார்ம் வந்ததுங்க. பட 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 படன்னு நிறைய வந்து அந்த ஸ்னோஃபால் மாதிரி நல்லா கல்லுக்கெல்லாம் வந்து மழை விழுந்தது. ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், கட்டாயம் பாருங்கள். என்னென்னா வந்து அந்த அவ்வளோ வந்து மழை பெஞ்ச அந்த சுவடே தெரியாமல் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து ட்ரையாக வந்து சன்னு வந்துருச்சு. ஏன் வாரம் வாரம் நம்ம grocery shopping பண்ணுறோம் அப்படின்றத பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து என்கிட்ட வந்து கேள்வியாக இன்ஸ்டாகிராமில் வர வர விஷயங்களை தான் நான் வந்து வீடியோவாக வந்து நான் மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சர்க்கிள் இல்லை வந்து ரிலேட்டிவ்ஸு யாராவது தெரிஞ்சவங்க, ஸ்டூடெண்ட்ஸு இங்கே Australia வரணும்னு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோஸுங்களை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வரும்போது இந்த பொருள் கிடைக்குமா, இங்கே வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ இப்போ கூட வந்து எனக்கு ரீசெண்டாக ஒரு ஃபாலோயர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து இந்த இடத்துக்கு வரப்போகிறேன், நீங்கள் வந்து உங்கள் உங்கள் வீடு எங்கே இருக்குது, நீங்கள் நான் உங்களை மீட் பண்ண முடியுமா, இங்கே வந்து நான் ஒரு குக்கரும் ஒரே ஒரு மிக்சியும் மட்டும்தான் கொண்டு வரேன், மற்றபடி ம அந்த பொருளெல்லாம் அங்கே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மனசுக்குள்ளே எத்தனை கேள்விகள் இருந்திருக்கும். என் வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்ஸ்லையோ யாராவது Australia வுக்கு வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, பிஆராக வரப்போகிறாங்க, இல்லை ஏதாவது ஸ்பான்சர் வீசாவில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்கங்க. ஸோ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்னெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும், நான்லாம் நிறைய முறை வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறத விட எனக்கு அந்த இடத்துல போகிற இடத்துல எனக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க மூலமாக கேட்குற இன்ஃபர்மேஷனை தான் வந்து நான் ரொம்ப ஆத்தென்டிக்காகவும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் தோணும். ஸோ நம்ம கருவேப்பிலை வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மள்கிட்ட என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படி மேடம் இருக்கும், நாங்கள் வந்து அங்கே ஃபேமிலியோடு ஷிஃப்ட் ஆகலான் இருக்கோம், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து அக்காமடேஷன் வந்து கம்பெனியே கொடுக்குறாங்க அப்படின்னும் போது தாராளமாக ஷிஃப்ட் ஆகலாம். பெட்டர் லைஃப் ஸ்டைலு, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷனு, நல்ல ஒரு அட்மாஸ்பியரு, ரொம்ப அடல்ட்ரேட்டட் இல்லாத சாப்பாடுகள், இதெல்லாம் வந்து நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் வந்து எ யாரையும் எதையுமே குறை சொல்லலை. ஆனால் வந்து இங்கே இருக்கிற உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத தான் சொல்கிறேன் நான். ஸோ இங்கே grocery shopping பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்தியன் கிராசரிஸ் என்னென்னலாம் வாங்கினோம் அப்படின்றதோடைய பில்லு தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன், அதோட விலை என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். Pillsbury gold atta five K G வாங்கியிருக்கேன். ஸோ அதோடைய விலை பார்த்தீங்கன்னா டுவெல் டாலர் ஃபிஃப்டி சென்ட்ஸு. நம்ம இந்தியன் மதிப்பு பிரகாரம் seven hundred and twenty five rupees. Kerala mixture அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து four dollar ninety nine cents. அதோடைய விலை பார்த்தீங்கன்னா two hundred and ninety rupees. Chutney powder idli மிளகா பொடி வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எம்டிஆர் பிராண்டுது த்ரீ டாலர் ஃபிஃப்டி சென்ட்ஸு. அதோட விலை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
கிட்ட.
கில்லி கார்லிக் கிச்சியா இந்த வத்தல் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இதையே வாங்குறது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டாலர்ஸ் கிட்ட ஃபோர் பாயிண்ட் நைன் நைன் வருது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா கிட்ட வருது. வெந்தயம் ஒரு கிலோ அது வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைன் கிட்டத்தட்ட நானூறுரூவா வருது. Chole masala powder fifty grams இது வந்து ஒன் பாயிண்ட் நைன் நைன் கிட்டத்தட்ட two dollars hundred and sixteen rupees. உளுந்து முழு உளுந்து, ஸோ இது ரெண்டு கிலோ பேக்கெட்டாக வாங்கியாச்சு. இது வந்து பத்து டாலர் கிட்ட வருது, nine point nine nine five eighty rupees வருது. ஸோ ரெண்டு கிலோ அது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட் கார்ன்ஃப்ளோரு, அதுவும் ஒரு kilo packet three point nine nine two thirty rupees.
Grated coconut six point nine nine four hundred rupees வருது. அதுக்கப்புறம் சாம்பார் பொடி இரநூறு கிராம் எம்டிஆர் வந்து three point nine nine two thirty rupees வருது. பப்பட் வந்து அம்பிகா அப்பளம் ஒன்று வாங்கியிருக்கோம். So three point nine nine two thirty rupees. Roasted dalia அந்த ஒரு டப்பாவோடு வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அது four point nine nine two hundred rupees கிட்ட வருது. ஸோ இது எல்லாமே அப்ராக்சிமேட்டான ப்ரைஸ் தான். இது வந்து நம்ம கன்வர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி முன்ன பின்ன மாறும். இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன வீடியோவை அடுத்தது எதிர்பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க. அதுக்கும் மேலே என் என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள், நான் கட்டாயம் பதில் சொல்லுவேங்க.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy new year. Thank you so much for வாட்சிங். Thank you so much.